என்னது, பார்வதிக்கு ரெட் கார்டா? சோஷியல் மீடியாவில் ஒரு பயங்கரமான ஒரு ரூமர் வந்துங்க போயிட்டு இருக்கு. அதாவது பார்வதிக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்கணும், அவன் ஏன் அப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. நேற்று எபிசோட் பார்த்துருப்பீங்க. அதில் பார்வதியை விஜய் சேதுபதி அவர்கள், நீ பழைய பார்வதியை வாமா, இப்போ இருக்க பார்வதி சரியில்லை, அடிச்சு ஆடு அப்படின்ற மாதிரி ஒரு கோடு வேறு சொல்லியிருப்பார் பார்வதிக்கு. அதை பார்வதி எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா, எஃப்ஜே தூண்டி விட்டாங்க, இவங்க பழைய வில்லி ஆயிட்டாங்க, பழைய பார்வதி ஆயிட்டாங்க, பழைய பார்வதி திரும்பி பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் பேசியிருந்தீங்க. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழ் நேற்று ஒரு ஸ்கிரிப்டட் ஷோ அப்படிங்கிறத நான் முன்னாடி ஒரு வீடியோவில் பேசியிருப்பேன். பட் பார்வதிக்கு விஜய் சேதுபதி சொன்ன கோட் வேர்டு என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பார்வதியுடைய கேம் அப்படிங்கிறது ஒரு பயங்கரமாக இல்லை. திவாகர் போனதுனால திவாகரைஸ்டாக இருந்த பார்வதி திவாகர் போனதுலேருந்து அவங்களுடைய ஆட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் டவுனு தான். கானா வினோத் சுத்தமாக தெரியாமல் போயிட்டார், அங்கங்கே தான் தெரிகிறார். கரெக்டாக? இப்போது இவங்களுடைய பிளான் என்னவா இருக்க போகுது, எப்படி இவங்க இந்த ஆட்டத்தை அணுக போகிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ பாயிண்ட். சரியா? சரி, அப்படி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சேதுபதி வந்து அழகாக வந்து சொல்லிட்டாரு, பார்வதி வந்து உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, நீங்களாம் எவ்வளோ பெரிய ஆள், நீங்கள் சிரிச்சே செய்வீங்க, சீக்கிரம் மாதிரி தான் இருக்கும், ஆனால் பின்னாடி நிறைய யோசிப்பீங்க, நீங்கள் ஒரு வில்லன் டைப்பான ஒரு கேரக்டர் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தோல் உரிச்சிட்டார். இன்னொரு பக்கம் சாண்ட்ரா வந்து பார்வதி வந்து புகழ்ந்து பேசி கனியை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே வராங்க அந்த மேட்டருக்கு பேசுறதுக்கு. அப்போது நேற்று எபிசோடில் சொல்கிறேன், தெளிவாக பேசுங்க, நீங்கள் சுத்த விடாதீங்க, நீங்கள் அவங்கள குட் புக்ஸ் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பார்வதி நாங்கள் அப்படி பார்க்கல, பார்வதிங்கிறதான் எப்பயுமே நல்லா பேசுவாங்க, யாருக்கும் பயஸ்டாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ அந்த இடத்துல நீங்கள் வந்து சுகர் கோட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் பார்வதிக்கு கிளாஸ் எடுக்கிறார். எதுக்கு சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் இப்படி ஆடுற ஆட்டம் பிடிக்கல, நீங்கள் வீறு கொண்டு வாங்க, வெளியே வாங்க அப்படின்றார். பார்வதிக்கு எது புரிஞ்சிருது, ஆமா இவர் போட்டு விட்டாருப்பா அப்படின்னாலும் நான் உங்களை பற்றி பேசல எதுவும் அப்படின்றாங்க. ஆனால் பார்வதி வந்து ரொம்ப தெளிவாக கேம் ஆடிட்டு இருக்காங்க. திவ்யாவும் சாண்ட்ராவும் அவங்க என்னென்ன தப்பு செய்கிறாங்கிறதும் தெரியும் அவங்களுக்கு. பிரஜன் கிட்ட அதையும் சொல்கிறாங்க வந்து அப்போ கரெக்டாக ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க, ஜெயிலுக்கு போனால் ஜெயிலுக்கு போகணும், பிக் பாஸ் ஆர்டர் அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக சொல்கிறாங்க. அதை கேமரா முன்னாடி ரெஜிஸ்டரும் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கமருதீன் கிட்ட இனிமேல் நான் பேசவே கூடாது வெளியே போயும், பிரஜன், சாண்ட்ரா அண்ட் திவ்யாவுடைய கேமில் சில மாற்று கருத்து இருக்குது, அதனால் நானும் வந்து அவங்ககிட்ட இனிமேல் போல்டாக எடுத்து சொல்ல போகிறேன் அப்படின்றதையும் இனிமேல் தான் சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கேம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மாற போகுதுன்னா, பார்வதிக்கு ஒரு சப்போர்ட் வேணும் எமோஷனலாக. அதுக்கு இப்போ அமித் மிஸ்ரா வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்காங்க. அதனால் இனிமேல் இறங்கி ஆடுவாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்துன்னா, அதனுடைய சாம்பிள் தான் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து இவர் பேசிகிட்டு இருக்கும்போது, பிரஜன் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது விஜய் சேதுபதி வந்து ஒரு மேட்ரை போட்டு உடச்சிட்டாரு. இந்த மாதிரி வந்து அவங்க அப்பா பற்றி பேசியிருக்காரு. உடனே நீ வா ஏரியா பக்கம் வா ஊன்னு சொல்லி பயங்கர ஆட்டிடியூட் வந்து காட்டிகிட்டு இருந்தான். அப்போ வந்து என்ன எஃப்ஜே துள்றியா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையை பேசியிருப்பாங்க. உடனே கோழி முட்டி அப்படி இப்படின்னு சொல்லி விஜய் நம்ம இவன் எஃப்ஜே வந்து கத்தியிருப்பான். சேதுபதி வந்து பார்வதி இப்போ பேசாதீங்க பார்வதி பார்வதி அப்படின்னு இருப்பார். அப்போ எல்லாரும் கத்துறதுனால அது பெருசாக தெரியல. எஃப்ஜே வந்து அதுக்காக பேசியிருப்பான், எங்கள் ஏரியாவுக்கு தான் வர சொல்லு, நான் அவனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசியிருப்பான். அதுக்கு முன்னாடி பார்வதியை வந்து இப்படி கோல் முட்டி பண்ணாத அப்படின்ற மாதிரி பார்வதி அவங்க ஃபார்முக்கு வந்து உள்ளே வராங்க. பார்வதி ஆக்சுவலாக இப்படி தான் எந்த இடத்துல கொண்டு போய் ஒருத்தனை வந்து ஏற்றி விட்டு அடிக்கணுமோ அந்த இடத்துல கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கக்கூடிய கேப்பபிலிட்டி வந்து பார்வதிக்கு இருக்குது. ஸோ அந்த இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து தூக்கி நகர்த்திட்டாங்க. இப்போ இதுதான் இவங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கும்பல் வந்து சுற்றிட்டு இருக்கு. எதுக்கு ரெட் கார்டு? தேவையே இல்லை. என்ன பண்ணிட்டாங்க அப்படி பார்வதி? ஆ ஏண்டா ஒரு இதில் வந்து நீ உட்காந்து துள்ளுனா துள்ளுனா சொல்லுவாங்க, இப்படி எப்படி சொல்லுவாங்க அதை? உடனே கனி வந்து இப்படி அப்படிலாம் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து சேதுபதியை மதிக்க மாட்டாங்க. கதை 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 பேசிட்டு இருந்தா, யோ இருங்க நான் ஹோஸ்ட்டுங்கிறத மதிங்க அப்படின்றார். ஓகேவா? அதுக்கடுத்து எஃப்ஜேக்கு அவனுக்கு பெரிய சண்டை வந்துச்சு. கரெக்டாக இந்த மாதிரிலாம் இருக்குது. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்களா, சாண்ட்ரா வந்து ஸ்கிரிப்டடில் தான் இருக்காங்க அப்படிங்கிறது இல்லைன்னு சொல்லி ஒரு ப்ரூவ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன்ல. அதாவது இந்த ஷோ ஸ்கிரிப்டட், விஜய் சேதுபதியும் பிரஜனும் வந்து ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அது இவங்களுக்கு கூட தெரியல, சாண்ட்ரா கூட. அவங்க என்ன சொல்கிறாங்க, இவன் வந்து ஓவரா வார்த்தையை விட்றான், இவங்க வந்து சேதுபதி வந்து கேட்குறாரு பாரு, அதை ரெஸ்பாண்டே பண்ண மாட்டேன், நான் அப்படி தான் பண்ணுவேன், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் அப்படி தான் பண்ணுவேன், கரெக்டாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் தன்னுடைய தவறை உணராமல் பிரஜன் அவர்கள் அதே தான் பேசிகிட்டு இருக்கார். உங்களுக்கு புரியுதா சொல்றது? ஸோ அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருக்கிறவங்க, அப்படிப்பட்ட ஒரு சுய சிந்தனை இருக்கிறவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இவங்க எப்படி எமோஷனல் விளாட்றாங்க பாருங்க. இந்த கேஸ் நம்ம சாண்ட்ராவுக்கும் திவ்யாவுக்கும் தெரியாமையே இப்படி ஒரு எமோஷனல் கேமை பிரஜன் வந்து உள்ளே ஆடிட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதி ஆடுறாரு, அதுக்கு சப்போர்ட்டா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எத்தனை பேர் நோட் பண்ணுறீங்க, எத்தனை பேர் பிலீவ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத லைக் பண்ணி காட்டுங்க. ஏன்னா அப்போ தான் நான் நினைக்கிறது தெரியுதான்னு கேள்வி. உங்களுக்கு புரியுதா? இவங்களுடைய கேமோட டைமென்ஷனே அப்படி தான். கடைசி வரைக்கும் அக்செப்ட் பண்ணல. அப்புறம் சாண்ட்ரா உட்காந்து அழுது கமருதீன் வந்து கொஞ்சம் சமாதானப்படுத்தி அதெல்லாம் விடுக்கா அப்படின்ட்டு அவங்க அதை கூட ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. பால் ஊத்துன்னு சொன்னது வந்து இங்கே இருக்கக்கூடிய அக்கா தங்கச்சிங்க கனிக்கு சபரிக்கு அப்படி தான் சொன்னார், வெளியே அவங்க வீட்டை பற்றி அவர் பேசல அப்படின்ற மாதிரி ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. ஸோ எவ்வளோ எமோஷ்னலாக இந்த கேமை வந்து பார்த்தீங்கன்னா இவனை கொண்டு போகிறாங்க ஆடுறாங்க அப்படிங்கிறத இதன் மூலமாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. சரியா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும் சந்திப்போம்.